வணக்கம் மக்களே, இன்றைய முக்கிய செய்திகள். ஆத்தோரத்தில் ஒரு அசிங்கமான உருவம் கிடைப்பதாக மர்ம நபர் ஒருவர் போலீசில் தகவல் அளித்துள்ளார். அது யார் என்று விசாரித்த போது ஒரு அடங்கா பிடாரியின் மனைவியின் சடலம் என்று தெரிய வந்துள்ளது. மேலும் தன் மகனின் வாழ்க்கைக்காக கணவனே மனைவியை கொன்றதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் கொலைக்கு காரணமான முதியவரை சுற்றி வளைத்து போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர்.
அடச்சை, கனவு கொஞ்சம் கண்ணாச்சு தூங்குறதுக்கு இப்படிப்பட்ட கனவு வருது. இந்த கர்ம பிடிச்சல நினைச்சுக்கிட்டு தூங்கினாலே இப்படிதான் கண்ட கண்ட கனவா வருது. சே, ஆமா கனவு கரெக்டா தானே வந்திருக்கு. இந்த ஐடியா சூப்பரா இருக்கு. இவளை பேசாம தூக்கும் போது அப்படியே கோணி பையில கட்டி கொண்டு போய் கல்ல கட்டி ஆத்துல வீசிட்டு வந்துருவோம். அப்போதே காணாம போயிடுவா. ஆத்தோட ஆத்தா அடிச்சுக்கிட்டு போயிடுவா. அப்பதான் எனக்கு இந்த குடும்பத்துல ரொம்ப நிம்மதி. காலையில யார் வந்து கேட்டாலும் தூக்கத்துல நடக்கிற வியாதி மாதிரி இவ தூக்கத்துல எந்திரிச்சு எங்கேயோ காணாம போயிட்டாலே அப்படின்னு சொல்லி அழுது புலம்பி நம்பி எல்லாரையும் ஏமாத்திர வேண்டியா. அடியே அண்ணோ, இன்னைக்கு நீ அவ்வளோ உன் கதை க்ளோஸ். பாரு, அடுத்து தூக்கத்தை கெடுத்துட்டு இவன் எப்படி ஆனந்தமா படுத்து வாங்குறான்னு. அடுத்த வேலை செஞ்சாலும் கதை கச்சிதமா செய்யணும். அதுக்கு முதல்ல நாம யாரு கண்ணுக்கும் தெரியக்கூடாது. யாருக்கு பார்த்தாலும் நம்மள அடையாளம் கண்டுபிடிக்க கூடாது. அதுக்காக தான் இந்த கள்ள மாஸ்க் போட்டிருக்கேன். அண்ணோ அண்ணோ, அப்படியே வந்து இந்த கோணிக்குள்ள அடங்கு பாப்பா. Success success. இவளை ஒரு வழியா சக்சஸா சாக்கு முடியில போட்டு கட்டியாச்சு. அப்படியே கொண்டு போய் சாக்கடையில போட வேண்டியதுதான். ஐயோ ஐயோப்பா, பொண்ணுங்கன்னா பூ மாதிரின்னு சொல்லுவாங்க. இவன் என்ன போன வீட்டுக்கு அழுகுறா? அதுக்குள்ள ஒரு வேளை போய் சேர்ந்து விட்டாளா? ஐயோ என்ன கண கணக்குறா சாமி. ஐயோ எப்படியோ கண்டதை பொண்டதை தின்னுபிட்டு என்ன கண கணக்குறா. இவளை கொண்டு போய் கரை சேர்க்கறதுக்குள்ள நான் மேல போய் சேர்த்துருவோம் போல இருக்கே. அந்த கடவுளே வந்து கரெக்டான ஐடியாவை என் கடவுளே கொடுத்துட்டாரு. இனி யார் நினைச்சாலும் இவன் எந்திரிச்சே வர முடியாது. தொல்லை ஒய்ந்தது. இவ கதை க்ளோஸ். என்ன அதுக்குள்ள விடிஞ்சிருச்சு? வீடே வெறிச்சோடியா படுக்கு, சத்தமே இல்லாம சைலண்டா இருக்கு. பாவ சின்ராசு, அவனுக்கு ஒரு விவரமும் தெரியாது. அதே இன்னும் எந்திரிச்சு இல்லாம நல்லா தூங்கிட்டு கிடக்கான் போல இருக்கு. வீட்டுல அவங்க அம்மா காரி இல்லைன்ற விஷயம் அவனுக்கு தெரியாம போச்சு இல்ல. சரி, நம்மளே தெரியப்படுத்திடுவோம். இந்த குரல் எல்லாத்தையும் அடுக்கு ஒப்பார் வைக்கிறதுக்கு இது போதும். ஐயோ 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 ஐயோ, நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன், நான் எங்க போய் பார்ப்பேன். என் பொண்டாட்டி எங்க? அவ இல்லாம நான் இங்க. ஐயோ இப்படி ஆகி போச்சு, என்ன என்னங்க செய்வேன்?
எப்பா
சின்ராசு சின்ராசு வாடா சின்ராசு.
எப்பா என்னப்பா ஆச்சு? எதுக்காக உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்க? உடம்புக்கு ஏதாச்சும் முடியலையேப்பா? சொல்லுங்கப்பா. வாங்க எந்திரிச்சு வாங்க, ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
ஆஸ்பத்திரிக்கா? அதுல எனக்கு ஒண்ணும் இல்ல, நல்லா இருக்கே. இந்த விஷயத்தை நான் வந்து எப்படி சொல்லுவேன்? ஐயோ சித்ராசு, மனுஷன் கல்லாக்கிக்க, வேற வழியே இல்ல. நம்மளுக்கு அவ்வளவு தேவை நினைச்சுக்க வேண்டியதா. கடவுள் கொடுத்து வச்சுட்டு நமக்கு அவ்வளவு நினைச்சுக்கிட்டு மனசு கல்லாக்கிக்கிட்டு இதெல்லாம் தாங்கிக்கிட்டு தான் ஆகணும்.
என்னப்பா ஆச்சு முதல்ல சொல்லுங்கப்பா.
ஐயோ சித்ராசு, அது வந்து உன் அம்மா கறி வீட்டுல காணாம போயிட்டா ஐயா.
என்னது அம்மா காணாம போயிட்டாங்களா? எப்பா உங்களுக்கு தான் அம்மாவை பத்தி நல்லா தெரியும்ல. காலங்காத்தால ஆனாலும் சரி, பொழுது விழுந்து ராத்திரி ஆனாலும் சரி, கதை பேசுறதுன்னா உடனே எங்கேயும் அடிச்சாலும் கிளம்பி போயிடுவாங்க. இங்கதான் அக்கம் பக்கத்துல எங்கேயாச்சும் உட்காந்து கதை பேசிட்டு இருப்பாங்கப்பா.
இல்லடா, இந்த காலங்காத்தாலே எல்லாரும் வீட்டு கதவையும் தட்டி பார்த்துட்டேனே, யாருமே அவ வரலன்னு சொல்லிவிட்டாங்கடா.
சரிப்பா, பக்கத்துல எங்கேயாச்சும் கடைக்கு போயிருப்பாங்க. எதுக்கு இப்படி ஓட உட்காந்து கத்திட்டு இருக்கீங்க? அக்கம் பக்கத்துல நினைச்சாங்கன்னா அப்புறம் என்ன நினைப்பாங்க? இங்கே இலவு வீடுன்னு நினைச்சுப்பாங்க. இலவு வீடு மாதிரி இவ்வளவு சத்தமா போட்டு காட்டிட்டு இருக்கீங்க.
அட போடா, நீ சொன்னாலும் சொல்ல இது இலை வீடு தாண்டா. உன் அம்மா கருத எப்பயும் இறந்து போயிட்டாளே.
என்னது?
அது இல்லடா, நான் வச்சிருக்கிறது ஒரே ஒரு பொண்டாட்டி, அவ எங்க இருக்கான்னு தெரியலையே. அதனாலதான் இப்படி அழுகு அழுகியா வருது பாத்துக்க. உனக்கு வேணா ஒரே ஒரு அம்மா தான் இருக்கு அப்படின்ற எண்ணம் இல்லாம இருக்கலாம். ஆனா எனக்கு ஒரே ஒரு பொண்டாட்டிடா, ஒரே ஒரு பொண்டாட்டி. அவ எனக்கு பொக்கிஷ மாதிரி பாத்துக்க. அவளை நான் பொத்தி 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 வச்சிருந்தேன். கட்சியில பத்தி எங்க போனான்னு தெரியல. ராத்திரி போல ஆளே காணும் பாத்துக்க. நானும் அது கவனிக்காம விட்டுட்டேன். காலையில எழுந்திரிச்சு பாக்குறேன், ஆளை காணும். எல்லாரும் வீட்டு கதவையும் தட்டி பார்த்துட்டா, எங்கேயும் வரலன்னு சொல்றாங்கடா. எனக்கு என்னமோ உங்க அம்மா நம்மளெல்லாம் விட்டுட்டு எங்கேயோ போயிட்டாலும் தோணுதுடா.
எப்பா காலையில கூட அவங்க வாசி தெளிச்சு கோலம் போட்டதை ஏன் ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
யாரு? அண்ணன் லட்சுமியா? உங்க அம்மாவை வாசி தெளிச்சு கோலம் போட்டா?
ஆமா.
அத நீ உன் கண்ணால பார்த்த.
ஓ ஆமாப்பா.
அட போன பொது கண்டு போயில. அவன் எங்க காணாம போய் எப்படி நேரம் ஆகுது? ஏதாச்சும் கனவுகள் கண்டு இருப்பேன். காலுங்க தலை வந்துக்கிட்டு களி பத்திக்கிட்டு.
ஐயோ எப்ப உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? நீங்க தான் ஏதோ கனவு கண்டுட்டு ஓல உட்காந்து காலங்காத்தால அழுதுட்டு கிடக்கீங்க. சும்மா சொல்ல சொல்ல கேட்காம எதுக்குதான் இப்படியே உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்களோ தெரியல.
ஐயோ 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 ஐயோ, உங்க அம்மா மேல நான் எவ்வளவு பாசம் வச்சிருந்தேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். அடுத்து உங்களுக்கு பாக்குறவங்களுக்கு புரியாது.
காப்பி.
அட யாரா நீ? ஹாப்பி ஹாப்பி இருக்குது, அங்கே இருடா.
எப்பா உங்க கண்ணை கொஞ்சம் நல்லா திறந்து பாருங்க.
என்ன ஆ என்னது, ராத்திரி கல்ல கட்டி கழுத்துல கட்டி ஆத்துல கலாச்சிட்டு வந்தோம். இப்ப இங்க வந்துகிட்டு ஆணி அடிச்ச மாதிரி நின்னுட்டு கிடக்கும். ஐயோ, இது உண்மையில அவதானா இல்ல என் கண்ணுக்கு ரெண்டும் அப்படி தெரியுதா?
என்னப்பா அப்படியே சாக்காயிட்டீங்க? அம்மாவை காணோம் அம்மாவை காணோம்னு அழுதுட்டு இருந்தீங்களே, இப்ப அம்மா உங்க எதிரில் தான் நிக்கிறாங்க. போதுமா? இங்க காணாம போயிட்டாங்கன்னு சொன்னீங்க.
ஆமாடா, ஐயோ ஒரு குழப்பமா இருக்கு. எனக்கு என்னமோ இது உங்க அம்மா வந்து சந்தேகமா இருக்கு. ஒருவேளை ஆவியா இருக்குமோ? ஆவிக்கெல்லாம் கால் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்தா உன் காலை காட்டு, சொல்ற போல காலை காட்டு.
ம்
என்ன ஆவிக்கு கால் இருக்கு? ஒருவேளை இது லேட்டஸ்ட் ஆவியா? அடே சின்ராசு, என்ன தொடர்ந்து கேளு, இது கண்டிப்பா ஆவியா. அவன் பக்கத்துல நிக்காத, இந்த பக்கம் வந்து நில்லு. ஓடி போய் தொடப்ப கட்டியும் செருப்பையும் கொண்டு வா, சீக்கிரம் ஓடுடா. இந்த ஆவியை நாம அடிச்சே வரட்டுவோம்.
ஆவியா? அட பாவி, நான் ஆவியும் இல்ல சாவியும் இல்ல. உன் பொண்டாட்டி அன்னலட்சுமி உன் கண்ணுக்கு ரெண்டுக்கு எதிர்க்க நிக்க என்னைய பார்த்தா ஆவின்னு சொல்ற?
ஆ, ஆவி பேசுது, ஐயோ ஆவி பேசுது.
எப்பா காலங்காத்தால என்னப்பா உங்களுக்கு என்னென்னமோ கதை கட்டிட்டு கிடக்கீங்க? பைத்தியம் ஏதாச்சும் முத்தி போச்சா என்ன? இவக்கு ஆவி இல்ல சாவி இல்ல, நம்ம அம்மாத்தியா. நல்ல கண்ணை திறந்து பாருங்க.
அது வேற ஒண்ணும் இல்லப்பா, உங்க அப்பங்காரே ராத்திரி பூரா நல்லா சொகுசா படுத்து உறங்கிருப்பாரு. அதே கனவு கண்டிருப்பாரு, நான் காணாம போன மாதிரி. அதுதான் இப்படி புலம்பிட்டு கிடக்காரு.
ஆமா இவளேதான்.
வேற ஒண்ணும் இல்ல, உங்க அப்பாவுக்கு உங்க அம்மா மேல அம்புட்டு லவ், அவ்வளவு பிரியம் பாத்துக்க. என்னைய பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட அந்த மனுஷனால இருக்க முடியாதா? அதே நான் காணாம போயிட்டு நினைச்சு இப்படி எல்லாம் கத்திட்டு கிடக்காரு.
சரியா போச்சு, காலையில டென்ஷன் பண்ணிக்கிட்டு. எப்பா போய் முதல்ல காப்பியை குடிச்சுப்புட்டு கடையில போய் ஒரு மாத்திரையை வாங்கி போட்டுக்கிட்டு கம்முன்னு படுத்து தூங்குங்க. உங்களுக்கு ப்ரெஷர் ஏனது இல்லாம எனக்கும் டென்ஷன் ஏத்தி விட்டுட்டீங்க.
என்னையா அப்படி பாக்க? என்னடா இது, ராத்திரியில தூங்கையில சாக்கு முட்டையில கட்டி சாக்கடையில வீச்சு எரிஞ்சுமே இப்ப நம்ம முன்னாடி சட்டுன்னு வந்து நின்னுட்டு இருக்காளேன்னு பாக்குறியாக்கா?
அது எப்படி உனக்கு தெரியும்?
யோ, நீ என் புருஷனா நான் உன் பொண்டாட்டி பாத்தீங்க. இத்தனை வருஷம் உன் கூட குப்பை கட்டிட்டு கிடக்கேன், உன் புத்தியை பத்தி எனக்கு தெரியாதா? எப்ப நான் சின்ராசுக்கு கல்யாணம் பேச்சு எடுக்கணும்னு ஆரம்பிச்சனோ அன்னைக்கே உன் நடவடிக்கை நான் கவனிச்சுட்டே கிடைக்கேன். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வேலையை பண்ணி என்னை நீ சாவடிச்சாலும் அடிச்சிருவானு எனக்கு நல்லா தெரியும்ல. பொண்டாட்டி சத்தாலும் பரவாயில்ல, உனக்கு பிள்ளையும் உன் மருமகளும் தானே முக்கியம். இந்த மாதிரி நீ ஏதாவது செய்வேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் ராத்திரி தூங்காம தூங்குற மாதிரி நடிச்சிட்டு கிடந்தேன்.
நடிச்சியா?
ம் எஸ்.
அதெல்லாம் இருக்கட்டும், உன்னையெல்லாம் ஆத்துல தானே தூக்கி போட்டுட்டு வந்தேன். உனக்கு தான் நீச்சல் தெரியாதுல்ல, அப்புறம் எப்படி தப்பிச்சு வந்த? இதுக்கு எனக்கு விளக்கம் சொல்லு முதல்ல.
என்னது, எனக்கு நீச்சல் தெரியாதா? யோ, எனக்கு தெரியாது, நீச்சலே தெரியாது பாத்துக்க. உள் நீச்சல், வெளி நீச்சல், எதிர் நீச்சல், தவக்கா நீச்சல், அத்தனை நீச்சல தாவி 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 அடிப்பையா.
நீ தானடி சொன்ன அன்னைக்கு நீச்சல் தெரியாதுன்னு.
அது நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். இந்த பத்தியா, விளையாட்டு விளையாடுன்னு சொல்லுவாங்களே, அது இதுதான். நான் விளையாட்டுக்கு சொன்னது உண்மையில நினைச்சுக்கிட்டு நீயே என்னை தூக்கிட்டு போய் ஆத்துல போட போயிட்டேன். அதனால தான் நானும் தனிச்சல் அடிச்சு தப்பிச்சு இங்க வந்துட்டேன். ஒருவேளை ஆளையே வெட்டி கழுத்துல தொங்க விட்டாந்தாலும் விட்டுரு பண்ணி. அப்படி பண்ணியிருந்தா நான் உசுரோட வந்திருக்க முடியுமா? மவனே, உரு தெரியாம குலைச்சிருவோம் பாத்துக்க. இன்னொரு தடவை இந்த மாதிரி வேலை செய்யற வேலையை வச்சுக்கிட்டோ, நீ குடிக்கிற காப்பியில கொஞ்சோண்டு ஒரு துளியோண்டு பாய்ச்சல் கலந்தே அவ்வளவுதான். அடுத்த நிமிஷம் உனக்கு பாலையை கட்டிடுவான்.
பாவி மவளே.
என்ன எனக்கு பாடக்கட்டை துணிஞ்சிட்டல அப்படின்னு இருக்கும்போது நானும் உனக்கு பாடக்கட்டை துணிவேன், பாத்துக்க. பார்த்து பத்திரமா வாழை சுரிச்சுக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு பறந்தமா போனோமா சாப்பிட்டோமா படுத்து தூங்கினோமான்னு இருக்கணும். அதை விட்டுவிட்டு ஏன் விஷயத்துல அனாவசியமா தலையிடக்கூடாது. காப்பி பி ஹாப்பி வரட்டா என் மொட்டை மச்சான். <laughs> இந்த அண்ணன் அவ்வளவு சீக்கிரத்துல சாக மாட்டா. டிங்கட கண்டிங்கட கண்டிங்கட கண்டு.
அடிச்சை சனியை செத்து போயிட்டு நினைச்சா இப்படி எதிரில வந்து சாப்பாடு கொடுத்துட்டு போதே சங்கட குஸ்காடா. இதுக்கா வளைச்சி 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 இவ்வளவு கொல்றதுக்காண்டி மேப்ப போட்டு மந்திர தந்திரம்லாம் பண்ணி கடைசியில தூக்க முடியாம இவளை தூக்கிட்டு போய் வீசி போட்டு வந்தேன். கடைசியில பார்த்தா இவன் வீட்டுல எல்லாம் இருக்கா. அட கடவுளே, என் பிளான் அத்தனையே வேஸ்டா போச்சு, சொதப்பிடுச்சே.
கேட்டியா, சாயங்காலம் பஜ்ஜி கடை போறதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
முத முதல்ல கடையை தொடங்குறோம், அதனால ரொம்ப அதிகமா போட வேண்டாம், கொஞ்சமா போட்டுக்கிடுவோம். ஆளுங்களை எப்படி வராங்க போறாங்கன்னு பார்த்ததுக்கு அப்புறமாட்டி நிறைய ஏத்தி விடுவோம். நாமளே இன்னைக்கு கடையை போட்டுருக்கோம்னு எல்லாருக்கும் தெரிஞ்சா நாளையில தான் வாங்குவாங்க. இன்னைக்கு அந்த அளவுக்கு வாங்க மாட்டாங்கல்ல. அதனால ஒரு கிலோ வாழைக்காய், ஒரு ஒரு கிலோ வந்து உருளைக்கிழங்கு வாங்கிக்கிடுவோம். அப்புறமாட்டிக்கு இந்த மிளகாக்கு போறதுக்குன்னு ஸ்பெஷலா ஒரு பஜ்ஜி வரும்ல, அந்த பஜ்ஜி ஒரு கிலோ வாங்கிக்கிடாச்சு. அப்புறம் மைதா மாவு, கடல மாவு, அதுக்கப்புறம் வந்து பஜ்ஜி போடுற ஸ்பெஷல் மாவு.
ஆ ஆ சரிடி சரிடி. வேற
வீட்டுல ஏதாவது வெங்காயம் இருக்குல்ல, வெங்காயத்தை சீவி வேணும்னா வெங்காயம் பஜ்ஜி போட்டுக்கலாம். தக்காளி சீவி தக்காளி பஜ்ஜியை போட்டுக்கிடுவோம்.
சரிடி சரிடி. அப்புறம்
அப்புறம் இப்போ இதுக்கு இவ்வளோதான், வேற ஏதாச்சும் இருந்தா அப்புறமாட்டி வாங்கிக்கலாம். இது மட்டும் போய் வாங்கிட்டு வந்துரு ஃபர்ஸ்ட்.
ஏட்டி, வயசான காலத்துல நான் இங்கிட்டு ஒரு முறை அங்கிட்டு ஒரு முறை போக முடியுமா? எதுவா இருந்தாலும் ஒரே மட்டும் சொல்லுடி, நான் ஒரே வாங்கிட்டு வந்துருவல. அடிக்கடிக்கு ஓடுறதுக்கு நான் என்ன வயசு புள்ளையா? சொல்லு பாப்பா. சின்ன பொண்ணே ஆச்சி,
பாக்கா
என்ன ரெண்டு பேரும் ஏதோ சீரியஸா டிஸ்கஸ் பண்ணி பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு. நான் நடுவுல வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. இன்னைக்கு சாயங்காலம் சின்னதா ஒரு பஜ்ஜி கடை போலான்னு இருக்கோம். முத முதல்ல நீ வந்து போனி பண்ணி வச்சிரு சரியா? எப்பவும் போல என் கடைக்கு நீ தான் ராஜியான ஆளு. நீ வந்து பொருள் எல்லாம் வாங்காதே, சீக்கிரமா தீர்ந்து போயிடும்.
பாரு பஜ்ஜி கடையா? ஏட்டி, ஒரு வேலையும் பார்க்காம நீ சும்மாவே இருக்க மாட்டே போலயே. போற இடத்துல கடையை போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு கிடக்க. ஆமா, கடை போட்டு என்ன பிரயோஜனம்? கடையை வைக்கிறா, பேருக்கு தான் கடை வைக்கிறான். அடுத்த நாள் பார்த்தா பாயை போட்டுக்கிட்டு படுத்து தூங்குறான். கடையை வைக்கிறான் கடை.
ஆச்சி நீ வேற அமைதியா இரு. அது வேற ஒண்ணும் இல்லக்கா. இங்க நான் வந்து சும்மா தானே இருக்கேன். அதை சிம்பிளா ஒரு பஜ்ஜி பொண்ணை கடை போட்டோம்னா இப்போ நான் இருக்கும்போது ஆச்சிக்கு கொஞ்சம் கூட்டமான ஒத்தச்சா இருக்கும். நான் போனதுக்கு அப்புறம் கூட ஆச்சி கடையை வச்சு நடத்தலாம்ல. இது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமான வேலை கிடையாது. காயெல்லாம் சீவி போட்டு உட்காந்துக்கிட்டு பஜ்ஜியை போட்டு எண்ணெயில பொரிச்சு எடுத்தோம்னா முடிஞ்சு போச்சு.
போண்டா பஜ்ஜி கடையும் நல்ல லாபம் உள்ள கடைக்கியா. பத்து ரூபாய்க்கு நாலு போண்டா நாலு சமோசா வைக்கிறாங்க. எல்லாரும் வாங்கி சாப்பிடுறாங்க. விலையும் சீப்பா இருக்குல்ல. ஈவினிங் டைம்ல ஏதாவது சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். சட்டுன்னு வாங்கியும் சாப்பிடுவாங்க. இந்த காலத்துல பணம் காய்ச்சதுதாம்மா ஒரு பையில மதிப்பாங்க. வீட்டுல சும்மா உட்காந்துருந்து வேலை வெட்டிக்கு எதுவும் போகாம இருந்தா யாராச்சும் மதிப்பாங்களா சொல்லு பாப்பா. அப்புறம் வீடு செலவுக்கு நம்ம கடன் தான் வாங்கணும். ஆமாச்சி, நீங்க சொல்றதும் சரியா. பணம் காசு தான் எல்லாமே. மனசாளுங்களா அதுக்கப்புறம் தான்.
கேக்கா மறக்காம சாயங்காலம் வந்து போனி பண்ணிட்டு சரியா?
சரிடி. ஆமா ராணி, என்ன கேட்கணும்னு நினைச்சேன். புள்ளைய பத்த உடம்பு பச்சை உடம்பு, நீ என்ன எப்ப பாடு உன் பாடு சுத்திட்டு கிடக்குவா? அது வேற வழியிலாச்சி. நான் கடைக்கு கொஞ்சம் போக வேண்டிய வேலை இருந்துச்சு, அதால தான் வந்தேன். அது கேட்டு நீ வருவா, உன் புடிச்ச சொல்லி விடு. இல்ல உன் மாமியார் வீட்டுல சும்மா தானே இருக்கா, அவகிட்ட சொல்லி விடு. நீ எதுக்கு புள்ளைய வீட்டுல விட்டுவிட்டு நான் இப்படி சுத்திட்டு கிடக்க பச்சை உடம்பு காரி?
என்ன பண்றது ஆச்சி, பிள்ளையும் பார்த்துக்கிட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு என்னையும் பார்த்துக்கிட்டு பல நேரம் பார்க்க முடியாம கஷ்டமாத்தே இருக்கு. ஆனா என் மாமியார் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க, பிள்ளையும் பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க, தொல்லையா கொடுக்குறாங்க. என் வீட்டுக்காரர்கிட்ட இதெல்லாம் சொல்ல முடியுமா? அந்த மனுஷன் வெளியே போயிட்டு வர ஆம்பளை, அவருக்கு ஆயிரத்தெட்டு டென்ஷன் இருக்கும். இதெல்லாம் நான் சொன்னா மறுபடியும் அவருக்கு டென்ஷன் தானே ஆகும். கேரியா போச்சு, பச்சை புள்ளைய வீட்டுல படுக்க வச்சுட்டு நீ பாடு வேலை செஞ்சுட்டு கிடக்க. ஏடி இந்த மாதிரி செய்யற வேலை வச்சுக்காதீ, ஒரு நேரம் மாதிரி ஒரு நாள் இருக்காது. காத்து கருப்பு ஏதாச்சும் அடிச்சுன்னா என்ன பண்ணுவா? முதல்ல வீட்டுல போய் கவனம் இரு. சரி ஆச்சி, இந்தா இந்த பக்கமா வந்தேன். சரி சின்ன பொண்ணு என்ன பண்றான்னு பாத்துட்டு போலாம் தான் வந்தேன். சரி அப்ப நான் கிளம்புறேன். முதல்ல போய் புள்ளைய பாரு போ.
சரிக்கா பாய்.
ஆச்சி ஒரு எட்டு சும்மா இருக்கும்போது சின்ன பொண்ணு வீட்டுக்கு கூட அனுப்பி விடுங்க, வீட்டு உள்ளே வச்சிருக்காதீங்க, அவளுக்கு ஒரு மாதிரியா இருக்கும்ல. அக்கா பக்கத்துல நாலு பேர் வீட்டுக்கு போனோம்னா சரி கதை பேசி சிரிச்சோன்னா அவளுக்கு சந்தோஷமா இருக்கும். ஆ அனுப்புறேன் அனுப்புறேன்.
ஆமா அப்படியே அனுப்பிட்டாலும்.
ஏடி வாய மூடு. பாத்தல அவ பாடுக்கு புள்ளைய பெத்து போட்டுட்டு எப்படி போயிட்டு வந்துட்டு கிடக்கா பாரு. இந்த ஊர்ல இருக்க கண்ணெல்லாம் ஒருத்தி கண்ணு மாதிரி ஒருத்தி கண்ணு இருக்காது. புள்ளைய பெத்த மாதிரியா கிடக்கா, எப்படி தெம்பா எந்திரிச்சு நடந்துட்டு கிடக்கா பாருன்னு எங்க தாலும் பேசுவாளுங்க. இவளுக்கு ஜாடு மாட்டிய சொன்னா அதெல்லாம் புரியவே மாட்டேங்குது.
ஏன் ஆச்சி அடுத்தவங்க கதை நமக்கு எதுக்கு? ஆ, இன்னைக்கு சாயங்காலம் கடையை போகணும்ல, அதுக்கான ஏற்பாடு மட்டும் செய்யு.
சரி தூங்குற ஆப்பிள் இருந்துச்சுன்னா கதவு திறந்து போட்டுட்டு தூங்காத, பூடி புடி தூங்க. நான் போய் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். ஏன்னா அடுப்புல பாலை வச்சிருக்கேன், பூனை வந்துச்சுன்னா தள்ளி விட்டுறான்.
சரி நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு. ராணி அக்கா வசந்தி அக்கா எல்லாரும் போய் வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனா தருட்டு வரவே இல்லையே. அவ வீட்டுக்கு நம்ம ஆச்சியும் அனுப்புவோம் அனுப்பாது. அவ எப்படி இருக்கா, என்ன பண்றா, எங்க இருக்கான்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. அவ எங்க அப்பா அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு இங்க தானே வந்தா. அவ என்ன பண்றான்னு தெரியலையே. சரி நம்மளே ஆச்சிக்கிட்டு சொல்லிட்டு நைஸா ஏந்திரிச்சு போவோம். இப்பதான் கடையை போட ஆரம்பிச்சிருக்கோம், கூடிய சீக்கிரம் ரோட்ல நடைய போட்டுருவோம்.